வணக்கம். Thirukkural அதிகாரம் நாற்பது, கல்வி. முன்னூற்றி தொண்ணூற்றி ஓராவது Thirukkural. கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டியவற்றை பழுதின்றி கற்கவும், அவ்வாறு கற்றபின் நிற்க அதற்கு தக, அங்கே அதற்கு தக நிற்க வேண்டும். அங்கே கூறப்பட்டதற்கு ஏற்ப செயற்படுதல் வேண்டும். அதாவது நீங்கள் கற்க வேண்டியவற்றை பழுதில்லாமல், சந்தேகமில்லாமல், மயக்கமில்லாமல் தெளிவாக கற்க வேண்டும். அவ்வாறு கற்றவற்றை ஏற்ப செயற்படுதலும் வேண்டும். அதுவே Thirukkural இன் அருமையான கருத்து. நன்றி.